எழுத்துக்களை உச்சரிப்பதற்காக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்தை தான் மாத்திரை அப்படின்னு சொல்றாங்க. நண்பர் ஒருவர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, சார் இந்த பதிமூணு சொற்களுக்கும் மாத்திரை அளவு சொல்லுங்க அப்படின்னு. மாத்திரைகள் பத்தி நம்ம முழு வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்ப இந்த பதிமூணு சொற்களுக்கான மாத்திரை அளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குறுகி ஒலிப்பதால குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, நீண்டு ஒலிப்பதால நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை. புள்ளி வச்சு வந்தாலே அந்த எழுத்துக்களுக்கெல்லாம் அரை மாத்திரை தான். அப்ப மெய் எழுத்துக்கு அரை மாத்திரை தான். ஆயுத எழுத்தும் மூன்று புள்ளி வச்சு வருது இல்லையா, அப்ப ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். ஊ என்ற குறில் எழுத்து தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதை சொல்வதுதான் குற்றியலுகரம், அதுக்கும் அரை மாத்திரை தான். ஈ என்ற குறில் எழுத்து தன்னுடைய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதை சொல்வதுதான் குற்றிய லிகரம், அதனால அதுக்கும் அரை மாத்திரை தான். குற்றிய லுகரத்துக்கும் குற்றிய லிகரத்துக்கும் அரை மாத்திரை தான். முற்றிய லுகரம் அப்படின்னா ஊ என்ற குறில் எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறையாமல் ஒலிப்பதுதான் முற்றிய லுகரம். இதை பத்தி நம்ம முழு வீடியோல தெளிவா பார்க்கலாம். இப்ப முற்றிய லுகரத்துக்கும் ஒரு மாத்திரை. ஐ என்ற நெடில் எழுத்து தன்னுடைய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பதை குறிப்பது ஐகார குறுக்கம். இது சொல்லுக்கு முதல்ல ஒன்றை மாத்திரை, சொல்லுக்கு இடையில ஒரு மாத்திரை, சொல்லுக்கு கடைசியில ஒரு மாத்திரையா வரும். அவுகார குறுக்கம் சொல்லுக்கு முதல்ல ஒன்றை மாத்திரை அளவா வரும், சொல்லுக்கு இடையிலையும் கடைசியிலையும் அவ் என்ற நெடில் எழுத்து வராது. மகர குறுக்கம், இங்க மகர குறுக்கம் அப்படிங்கிறது இம் என்ற மெய்யெழுத்தை குறிக்குது. இம் என்ற மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை, அது இன்னும் குறையும் போது கால் மாத்திரையா ஒலிக்கும். ஆயுத குறுக்கம், ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை, அது இன்னும் குறுகும் போது கால் மாத்திரை அளவா ஒலிக்கும். ஒற்றளபடை பாருங்க, ஒற்றெழுத்து அளவெடுக்கும். ஒற்றெழுத்துக்கு மெய்யெழுத்துனாலும் ஒற்றெழுத்து தான், மெய்யெழுத்துக்கு அரை மாத்திரை. அப்ப அது அளவெடுக்கும் போது அரை மாத்திரையும் அரை மாத்திரையும் சேர்ந்து ஒற்றளபடைக்கு ஒரு மாத்திரை வரும். உயிரளபடை, உயிரளபடை என்பது ஒரு நெடில் எழுத்து அளவெடுத்து பக்கத்துல ஒரு குறில் எழுத்து வரும். நெடில் எழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, குறில் எழுத்துக்கு ஒரு மாத்திரை, மொத்தம் மூன்று மாத்திரை. அப்ப அளபடைக்கு மூன்று மாத்திரை. இதை பற்றி இன்னும் தெளிவா நம்ம முழுமையான வீடியோல பார்க்கலாம்.